பத்மநாதன் சர்மிளா அவர்களின் 16ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு எமது அறிவாலய மாணவர்களின் சத்துணவுக்காகவும் கற்றல் தேவைகளுக்காக பயன்படுத்துவதற்கும் பணத்தினை அனுப்பியிருந்தார். அவரது குடும்பத்தினருக்கு எமது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதோடு செலவு விவரம்: எமக்கு 30,000 ரூபாய் நிதியினை அன்பளிப்பு செய்திருந்தார்கள். மதிய உணவு செலவாக மரக்கறி சாப்பாடு 6250 ரூபாவிற்கு செலவு செய்துள்ளோம். மிகுதி 23,750 ரூபாவினை சத்துணவுக்கு தேவைக்காக செலவு செய்ய வைத்துள்ளோம் என்பதனை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். குறள்: காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. உச்ச கூறு பொருள்: உற்ற காலத்தில் தக்க சமயத்தில் செய்த உதவியானது அளவில் சிறிதெனினும் அதன் பயன் இவ்வுலகை விட பெரியது, அளவிடற்கரியதாகும். நன்றி.